ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து சொல்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலைன்றதை நிரூபிச்சுட்டு இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து மாடியில் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகரும் சண்முகமும் வராங்க. நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியுமா, ஆனால் நீ ப்ரூஃப் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போவேன்னு சொல்கிறது ரொம்ப தப்புமான்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் இந்த வீட்டில் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல, நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் கரெக்டாக இருக்கும், நான் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு நான் இங்கேருந்து போயிடுவேன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ஓ இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாங்க. ஜெயாவையும் சந்திரசேகரையும் காட்டுறாங்க. ஜெயா சொல்கிறாங்க, இவ்வளோ ப்ரூஃப் பண்ணதுக்கப்புறமா பொன்னியை வந்து நல்லவன் சொல்கிறீங்க, எப்படிங்க உங்களால் முடியுதா, அவள் நம்ம பையன் வாழ்க்கையே கெடுத்துட்டா, அவள் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் சொல்கிறாரு, ஒரு நாள் நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ ஜெயா, கரெக்ட் எது தப்பு எதுன்னு தெரியாத மயக்கத்தில் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சக்தி வந்து பொன்னிக்கிட்ட பேசுறதுக்காக வராங்க. பொன்னி வந்து எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்றது தான் பொன்னி நான் சொன்னேன், நீ அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், என்னோட அன்பும் பாசமும் உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பேச வேண்டிய நேரத்தில் நீங்கள் பேச இல்லையே சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சக்தி வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நீ என்கிட்ட கேட்கலாம் பொன்னின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் இருக்கிறதே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்திக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. சக்தி வந்து சொல்கிறாரு, உன்னால எல்லாமே நிரூபிக்க முடியும் பொன்னி, ஆனால் நான் வந்து நிரூபிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, நீயே புரிஞ்சுப்ப ஒரு நாள், அப்போ ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து ரூமுக்கு வராங்க. பேக்கில் வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. என்ன பண்ணுற பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. நான் ஸ்டோர் ரூமில் போய் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வராங்க. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகர் வராரு. நான் வேணா சக்தியை என் கூட படுக்க வச்சுக்கிறேம்மா, நீ ரூமில் படு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் யாரும் பழக்க வழக்கெல்லாம் மாற்றிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பொன்னி. Thank you.